அன்புள்ள சகோதரர்களே, நாங்கள் சூரத்துல் புரூஜ் ஓதுறோம். அதுல முஸ்லிம்களுக்கு தண்டனை கொடுத்தவர்கள் அந்த காபிர்கள் எரித்தார்கள். இதற்குரிய தண்டனை இப்ப எவ்வளவு காலம் முடிஞ்சு கிடைக்க போகுது? பல ஆயிரம் வருடம் பின்னால கிடைக்க போகுது. ஆனால் அந்த நிமிடம் தண்டனை கொடுத்தால் எப்படி கிடைக்குமோ, வலஹும் அதாபுல் ஹரீக், அதே தண்டனை தான் மறுமையில் என்ன செய்யும், கிடைக்கும். மனிதனை பொறுத்த வரைக்கும் காலம் தாள தாள என்ன செய்வான், அதை மறந்துடுவான். இறைவனை பொறுத்த வரைக்கும் அந்த நிமிடம் எப்படி தண்டிப்பான் அதே மாதிரி என்ன செய்வான், தண்டிப்பான். இந்த மாதிரியான ஒரு சிச்சுவேஷனை தான் அல்லாஹு தாலா சொல்லுகிற நேரத்தில் யௌம தஸ்வத்து வுஜூ, யௌம தஸ்வத்து வுஜூ, அவருடைய முகங்கள் கருத்து போய்விடும் அல்லாஹு தாலா சொல்றான். ஏனென்றால் என் இதுலையும் சகோதரர்களை மிக கவலையானவும் வேதனையான விஷயம் என்ன தெரியுமா? சில பாவங்களை எல்லாருமே செஞ்சிருப்பாங்க. ஆனா அந்த பாவங்களை அல்லாஹு தாலா ஒரு சிலருக்கு மட்டும் என்ன சொல்றான்டா, முகத்தை கூட அல்லாஹ் பார்க்க மாட்டான். லா யன்துருல்லாஹு இலைஹிம் வலா யுஸக்கீஹிம் வலஹும் அஸாபுன் அலீம். அல்லாஹ் அவர்களை பார்க்கவே மாட்டான். அந்த பார்க்க மாட்டான் என்ன, இரக்கத்தோடு பார்க்க மாட்டான், கருணை பார்வையோடு பார்க்க மாட்டான். வலா யுஸக்கீஹிம், அவர்களை தூய்மைப்படுத்த கூட அல்லாஹ் தாலா மாட்டான். வலஹும் அஸாபுன் அலீம், அவர்களுக்கு கடுமையான வேதனை உண்டு அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். அன்புள்ள சகோதரர்களே, அப்ப இந்த பண்புகள் எல்லா விஷயங்களும் விளங்கக்கூடிய, எல்லா பாவங்களும் தெரிய வரக்கூடிய, தௌபா செய்த பாவங்களும் வெளியே வரக்கூடிய துரோகிகள் அடையாளப்படுத்தப்படுவார்கள், விரோதிகள் அடையாளப்படுத்தப்படுவார்கள், நயவஞ்சகர்கள் அடையாளப்படுத்தப்படுவார்கள், எல்லோரும் அடையாளப்படுத்தப்படுவார்கள். எல்லோரும் அடையாளப்படுத்தப்படுகின்ற ஒரு சிச்சுவேஷன் அது. அதைத்தான் அல்லாஹு தாலா யௌம தஸ்வத்து வுஜூஹ் வ தபியத் யௌம தபியத்து வுஜூஹ் வ தஸ்வத்து வ தஸ்வத்து வுஜூஹ் சொல்லிட்டு அல்லாஹு தாலா கேட்க, அல்லாஹு தாலா பல காரணங்கள் சொல்றான். இந்த முகம் கருத்து போகின்ற அந்த நிலையை சொல்கிற நேரத்தில் குர்ஆன்ல பல காரணங்கள் சொல்றான். அதுல உண்டு என்ன தெரியுமா? ஃபஅம்மல்லதீன ஸ்வத்தத் வுஜூஹுஹும், நீங்க நினைச்சிடக்கூடாது இது காஃபிர்களுக்கு மட்டும் அப்படின்னு. யாருடைய முகங்கள் கருத்தனவோ அகஃபர்தும் பஅத ஈமானிக்கும், அல்லாஹ் தஆலா கேட்கிறான், அகஃபர்தும் நிராகரித்து விட்டீர்களா, பஅத ஈமானிக்கும் ஈமான் கொண்ட பின்னால், ஈமான் கொண்ட பின்னால் நீங்கள் நிராகரித்தீர்களா என்று அல்லாஹ் தஆலா கேட்பான். அகஃபர்தும் பஅத ஈமானிக்கும் அப்படின்னு அல்லாஹ் தஆலா கேட்பான் என்று சொன்னால் இது வந்து வெறும் காபிர்களுக்கு மட்டுமல்ல, காபிர்களுக்கு மட்டும் அல்ல என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வபதா லஹும் மா லம் யகூனு யஹ்தசிபூன், கற்பனை பண்ணாததெல்லாம் அந்த இடத்துல என்ன செய்யும், அவங்களோட இடத்துக்கு அந்த சிந்தனைக்கு வரும் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அன்புள்ள சகோதரர்களே, இப்படிப்பட்ட ஒரு சிச்சுவேஷன்ல, இப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான சூழ்நிலையில் நாங்கள் விடுதலை பெறுவதற்கும் அந்த அந்த அதாவது விசாரணையில் அல்லாஹு தாலா மன்னிச்சானா இல்லையா என்பது இரண்டாவது அம்சம். ஆனா இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலிருந்து விடுதலை பெறுவதற்கு ஒரு சில வழிகளை அல்லாஹு தாலா எங்களுக்கு சொல்லி காட்டுகிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறான். ஆனால் ஆயிரம் முறை அது காதுக்கு வந்துட்டு போகுது, நம்ம என்ன செய்வதில்லை, அதை பயன்படுத்துவது கிடையாது.
அதுல ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஒரு மிகப்பெரிய செய்தி என்ன தெரியுமா? அந்த இடத்தில் ஒரு மன ஆறுதலை பற்றி குர்ஆனும் சுன்னாவும் எங்களுக்கு நிறைய பேசுகிறது. அது விசாரணையோடு சம்பந்தப்படாது விட்டாலும் கூட ஒரு பெரிய ஆறுதலாக அதை என்ன செய்கிறது பேசு. என்ன? அந்த இறைவனுக்கு இணை வைக்காமல் வாழ்ந்தவர்கள், அந்த இறைவனுக்கு இணை வைக்காமல் வாழ்ந்தவர்கள் இருக்கிறார்களே, அவர்களுடைய பாவங்களால் அவர்கள் மனவேதனைப்பட்டாலும், அந்த இடத்தில் அவர்கள் மிகவும் கஷ்டப்பட்டாலும், அவர்களுக்குரிய பெரிய ஆறுதல் என்ன? அந்த ரப்புல் ஆலமீனை தவிர அவர்கள் யாரும் என்ன செய்யவில்லை, வேறு யாரையும் அவர்கள் வணங்கியது கிடையாது, வேறு யாரையும் அவர்களோடு ஒப்பிட்டது கிடையாது, அந்த இறைவனோடு ஒப்பிட்டது கிடையாது, அந்த இடத்துக்கு கொண்டு போனது கிடையாது. இந்த இடத்துல தான் இறைவனை ஏகத்துவப்படுத்துவதனுடைய பலனை நாம் என்ன செய்கிறோம், உணர்கிறோம். அதைத்தான் அல்லாஹ் தாலா கேட்பான், உனக்கு இதை விட சின்ன ஒன்று நான் என்ன செஞ்சேன் கேட்டிருந்தேன். அல்லாஹ் தாலா அதைத்தான் கேட்பான். அல்லாஹு தாலா இந்த ஏகத்துவம் என்கின்ற ஒரு பகுதி இருக்கிறது, அதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலத்தை அல்லாஹு தாலா அந்த இடத்துல என்ன செய்வான், கொடுப்பான். இருந்தும் கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவன் நரகத்திலிருந்து நிரந்தரமாக இல்லாமல் இருக்கத்தான் இதை வழியா என்ன செஞ்சாங்க சொன்னார்களே தவிர, நரகத்திலிருந்து தப்புவதற்கு இது என்ன வழி அல்ல. நரகத்திலிருந்து தப்புவதற்கு இது வழி கிடையாது. நரகத்துல ஒரு கணமேனு ஒரு மனிதன் என்ன செய்யக்கூடாது, நான் அதை நரகத்தை பார்ப்பேன் என்று கூட என்ன செய்யக்கூடாது, ஆசை வைக்கக்கூடாது, என்ன கூட கூடாது, அந்த இடத்துக்கு என்ன செய்யக்கூடாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதனது சுவாலையுடைய அந்த தாக்கம் என்ன செய்யும், ஒரு தூரத்துல உணர முடியும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொர்க்கம் இருக்கிறதே, சொர்க்கம் குற்றவாளிகள் கூட சொர்க்கத்துடைய வாசனையை உணர்வார்கள். எப்படி சொர்க்கத்துடைய வாசனையை உணர்வார்கள்? ஆனா சிலருக்கு ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, சொர்க்கத்துடைய வாசனையை கூட அவர்கள் என்ன செய்ய மாட்டார்கள், உணர மாட்டார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதெல்லாம் நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். இது போல இன்னொரு விஷயம் சொல்லப்படுது என்ன தெரியுமா? அல்லாஹ் தஆலா இந்த மாதிரியான சிச்சுவேஷன்ல இவ்வளவு கோடான கோடி மக்களுக்கும் சில மக்களை விசாரிக்கிற நேரத்தில் திரையிடுவான். அல்லாஹ் தஆலா திரையிடுவான். அந்த மக்களை விசாரிக்கிற நேரத்தில் அந்த மக்களுக்கும் இவருக்கும் இடையில் ஒரு திரை விழுந்துரும். எந்த ஒன்றும் அவங்களுக்கு விளங்காது, எந்த ஒன்றும் அவங்களுக்கு விளங்காது. அல்லாஹு தாலா ஏட்டை கொடுப்பான். ஏடு என்ன செஞ்சிடும், கையில கொடுபட்டுரும். நிச்சயமாக அந்த மனிதர் அதை புரட்டி பார்க்கிற நேரத்தில் அல்லாஹு தாலா எப்படி கேட்பான்னு சொன்னா, விசாரணை எப்படி நடக்கும் தெரியுமா? ஒவ்வொரு நம்ம வாசி விட்டு போவது ஒரு ஆறுதல், கவலையோடு சோதனையோடு ஒரு ஆறுதல் அது. ஆனா அல்லாஹ் ஒவ்வொன்றாக சொல்லுவான். ஒவ்வொன்றாக என்ன, யுஅர்ரிஃபுஹு, நீ இதை செய்தாய், இந்த பாவத்தை செய்தாய், இந்த பாவத்தை செய்தாய் அப்படி என்று சொல்ற அந்த அல்லாஹு தாலா சொல்லிக்கொண்டே வருவான். சொல்ல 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 இவருடைய முகம் கருத்து கொண்டே வரும் ஹதீஸ்ல வரும்.
எப்படி இவருடைய முகம் மாறிக்கொண்டே வரும். நிச்சயமாக இவர் குற்றவாளி, ஆனால் நரகத்துக்கு போகின்ற குற்றவாளியாக இருந்தாலும் இவருக்கு ஒரு மன்னிப்பு இருக்குது, இவருக்கு ஒரு மன்னிப்பு இருக்குது. இவர் கேட்டுக்கொண்டு அல்லாஹு தாலா கேட்டுக்கொண்டே வர, இந்த பாவம் உனக்கு தெரியுமா, இந்த பாவம் தெரியுமா மாறிக்கொண்டே வரும். பின்னர் அல்லாஹு தாலா சொல்வான், குந்து அஸ்துருஹா அலைக ஃபித் துன்யா, உலகத்திலே நான் யாருக்கும் தெரியாமல் இந்த பாவங்களை நான் உனக்கு மறைத்து வந்தேன். உன்னை என்ன செஞ்சேன், இந்த உலகத்துல யாருக்குமே தெரியாம மறைத்து வந்தேன். இன்றைய தினமும் நான் அதனை மறைக்கிறேன். இந்த மக்களை விட்டு என்ன செஞ்சுக்கிறேன், இந்த வசத்தர்துஹல் யௌம், இன்றைய தினமும் நான் வந்து உனக்கு மறைத்து விட்டேன். வகஃபர்து லக், உனக்கு உன் பாவங்களை நான் மன்னித்து விட்டேன் என்று சொர்க்கத்திற்கு அல்லாஹ் தஆலா என்ன செய்து விடுவான், அனுப்பி விடுவான். இதுக்கு பின்னால் அந்த பாவம் என்ன செய்யாது, உலகத்துல எவருக்குமே என்ன செய்யாது, அதை விளங்காது, யாருக்கும் அந்த பாவம் என்ன செய்யாது, போகாது, முடிஞ்சு. அந்த இதை அல்லாஹ் தஆலா க்ளோஸ் பண்ணிடுவான், மூடிடுவான். இது யாருக்குன்னு ஹதீஸ்களை நீங்க தேடி பார்த்தீங்கன்னா வேற ஹதீஸ்களை பார்க்கலாம். இந்த உலகத்தில் ஒரு முஃமினுடைய செய்தி கேள்விப்பட்டு, மோசமான ஒரு செய்தி கேள்விப்பட்டு யார் மறைத்தாரோ அவருக்கு அல்லாஹு தாலா நாளை மறுமையில் எல்லாரும் என்னது அவமானப்படுகிற அந்த நேரத்தில் அல்லாஹு தாலா என்ன செஞ்சிருவான், அதை மறைத்து விடுவான். ஆனால் யார் ஒரு முஃமினுடைய குற்றத்தை வெளியே கொண்டு வந்து அவமானப்படுத்தினாரோ அப்படிப்பட்டவர்களை அவர் கௌரவத்தை விரும்புகின்ற நாளில் அல்லாஹு தாலா என்ன செஞ்சிருவான், அவமானப்படுத்தி விடுவான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த வேலையை செய்வதற்கு நம்ம தேடி போகணுமா அல்லது தேடி வருதா எங்களுக்கு இந்த நன்மை? இந்த நன்மை ஒவ்வொரு மனிதர்களையும் தேடி வருகிறது. இந்த நன்மை ஒவ்வொரு மனிதர்களையும் தேடி வருகிறது. இருந்தும் நம்ம அதிகமானவர்கள் என்ன செய்கிறோம், இதுல தவறு விட்டுக் கொண்டிருக்கிறோம். இதுலயும் மிக கவலையான விஷயம் என்ன தெரியுமா? நாளை மறுமையில் நன்மைகள் எடுத்து கொடுக்கப்படும் தானே. யாருக்கு கொடுக்கப்படும்? நாம யாரை பத்தி அநியாயம் செஞ்சோம் அவங்களுக்கு கொடுக்கப்படும். அப்படி கொடுக்கப்படுகிற நேரத்தில் எந்த நன்மை கொடுக்கப்படும் தெரியுமா? நம்ம ஐம்பது தொழுது இருந்தா ஒரு அஞ்சு ஏற்றுக்கொண்டப்பட்டிருக்கும். நாற்பத்தஞ்சுக்கு எந்த மார்க்ஸும் கிடையாது. எனவே நாற்பத்தஞ்சிலிருந்து கொடுக்கப்பட மாட்டாது. எதிலிருந்து கொடுக்கப்படும்? அஞ்சுல இருந்து. நம்ம எந்த அமலை நம்ம செய்தோமோ, சுன்னா முறைப்படி செய்த அமல் இருக்கிறதே அது, இஹ்லாஸோடு செய்த அமல் இருக்குதே அது. அப்படி என்றால் நம்ம செய்த கோடான கோடி நன்மை செய்திருந்தாலும் சரி, அத்தனை போய் ஒரு லட்சம் மிஞ்சும் என்றால் அந்த ஒரு லட்சத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டிருப்பான் என்று சொன்னால் அந்த ஒரு லட்சத்திலிருந்து இவனுக்கு என்ன செய்யும், கொடுக்கப்படும் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் சகோதரர்களே. எனவே ஒரு பயங்கரமான ஒரு சிச்சுவேஷன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தியில சொல்லி காட்டினாங்க. எப்படி என்று சொன்னால், முஜாஹிதீன்கள் இருக்கிறார்களே, ஜிஹாது செய்ய போறவங்க, அவர்கள் நாலு மாதம் ஒரு வருடம் என்று போவாங்க. ஊர்ல அவர்களது மனைவிமார்கள் என்ன செய்வார்கள், தனியே இருப்பார்கள்.
அவர்களுக்கு பொறுப்பாக இவர் என்ன செய்வார், ஒரு சிலரை நியமிச்சுட்டு போயிருந்தா நீ கவனிச்சுக்கங்க, குடும்ப செலவுகளுக்கு கொண்டு போய் கொடுங்க என்று ஏதோ ஒரு பொறுப்புகள் கொடுத்து போயிட்டு இருப்பாரு. அவர்களுக்கு துரோகம் செய்தால், முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி, அவர்களுக்கு இவர் துரோகம், அதாவது ஒழுக்க ரீதியாக ஏதாவது ஒன்று இவர் நம்பி விட்டுட்டு போகக்கூடிய செலவுகளுக்கு ஏதோ ஒரு வகையில பொறுப்பு ஒப்படைத்து விட்டு போன பின்னால் துரோகம் செய்வாராக இருந்தால் அல்லாஹு தாலா என்ன செய்வான் தெரியுமா? நீ விரும்பிய அளவுக்கு இவரது நன்மையில் எடுத்துக்கொள்ளுன்னு சொல்லுவான். மறுமையில எப்படி விரும்பிய அளவுக்கு இவரது நன்மையில எடுத்துக்கொள்ளுன்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், ஃபமா தன்னுக், என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டாங்க ரசூலுல்லாஹ். அப்படின்னா என்ன, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? எதையாவது அவர் விடுவார்னு நீங்க நினைக்கிறீங்களா? இவரது அமலில் எந்த ஒன்றையாவது அவர் விட்டு விடுவார்னு நீங்க நினைக்கிறீங்களா, அல்லது என்ன முழு நன்மை இவர் எடுப்பார்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அப்படி என்றால் நினைத்து பாருங்கள் அந்த மறுமையுடைய அந்த பயங்கரமான ஒரு சிச்சுவேஷன். அன்புள்ள சகோதரர்களே, இதனால் தான் நபித்தோழர்கள், தாபியீன்கள் இந்த மறுமை சம்பந்தமான இந்த வடிவம் தசவுர், நான் இதை சொல்ல வருகிறேன்னா தசவுர், இந்த வடிவம் அவங்களோட மனசுல பதிந்திருந்ததுனால தான் ஒரு சின்ன வசனத்துல அவங்களோட உள்ள அசைஞ்சுது. ஒரு சின்ன வசனத்திலேயே உள்ளம் அசைஞ்சது. எங்களுக்கு தெரியும், இந்த இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒருவருக்கு தர்மம் செய்றாரு, ஒரு தீனாரோ ஒரு திருகமோ கொடுத்துடுறாங்க. அப்ப பக்கத்தில் உள்ளவர் சொன்னாரு, தகப்பல் அல்லாஹு மின்க, அல்லாஹு தஆலா உங்கள்கிட்ட இருந்து இதை ஏற்றுக்கொள்வானாகன்னு சொன்னார். அவ்வளவுதான் சொன்னார். கண்ணீர் விட்டு அழுதார்கள் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அந்த வார்த்தையை சொன்னவுடன் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு கண்ணீர் விட்டு அழுதார்கள். அப்ப கேட்டார், ஏன் நீங்க இதை அழுறீங்கன்னு சொல்லி. அப்ப அவர் பதில் சொன்னார், வல்லாஹி லவ் அலிம்து அன்னல்லாஹ தகப்பல மின்னி ஸலாத்தன் அவு சியாமன் அவு சதகத்தன் லஅஹ்பப்துல் மௌத். அல்லாஹு தஆலா என்னிடமிருந்து ஒரு தொழுகையை, நான் செய்த தொழுகைகளில் ஒரு தொழுகையை, ஒரு நோன்பை, ஒரு தர்மத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான் என்று எனக்கு தெரிந்தால் நான் மரணத்தை விரும்பி இருப்பேன் சொன்னார். நான் மௌத்தை விரும்பி இருப்பேன். ஏன் தெரியுமா? இன்னமா யதகப்பலுல்லாஹு மினல் முத்தகீன், தக்வா உள்ளவர்களிடந்து மட்டும்தான் இறைவன் ஏற்றுக்கொள்வான் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். என்னிடமிருந்து ஒன்றை ஏற்றுக்கொண்டால் நான் இரையச்சம் உள்ளவர்களில் ஒருவன், நான் மரணத்தை என்ன செஞ்சிருவேன், விரும்பிடுவேன் என்று சொல்லி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை பார்க்கும். என்ன உபதேசம்? சாதாரண உபதேசம். ஆனால் உள்ளத்துல எப்படி வேலை செய்யுது? ஹசனுல் பஸரி ரஹிமஹுல்லாஹுடைய வரலாற்றுல பார்க்கிறோம், கண்ணீர் விட்டு அழுகிறார். இது ஒருத்தர் கேட்கிறார், ஏன் நீங்க வந்து என்னது எந்த நேரங்களிலும் அழுகையோடு ஒரு ஹசீனன், ஒரு கவலையான நிலையில நான் உங்களை பார்க்கிறேன் என்று சொல்லி. அப்ப ஹசனுல் பஸரி ரஹிமஹுல்லா அவர்கள் சொன்னார், உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா என்ற நபியுடைய மனைவியால் வளர்க்கப்பட்ட ஒரு தாபிஈ, அவர் சொல்றாரு, நான் எப்படி அழாமல் இருப்பது?
நான் செய்த பாவங்கள் நிச்சயமாக எழுதப்பட்டு விட்டேனே என்று எனக்கு தெரியும். ஏன்னா பாவத்தை எழுதுவதற்கு நிபந்தனை இல்லை. பாவம் செஞ்சா அதை எழுதுவதற்கு நிபந்தனை இல்லை. நான் செய்த நன்மைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டனவான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா அதுக்கு பல நிபந்தனை இருக்குது, அதுக்கு பல நிபந்தனை இருக்குது. பாவம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு நன்மை ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருக்கக்கூடிய நிலையில நான் இருந்தா நான் அழாமல் என்ன செய்வது என்று என்ன செய்தார்கள் ஹசன் அல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கேட்டார். இது எதை சொல்லுது? அவங்க ஒவ்வொரு வகையிலே இந்த மறுமையுடைய சிச்சுவேஷன் எனது விசாரணை என்ன செய்தார்கள், சிந்திக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அன்புள்ள சகோதரர்களை, இந்த உலகத்தில் இந்த மறுமையுடைய நம்பிக்கை ஒருவருடைய உள்ளத்திலே வேலை செய்யுமாக இருந்தால், மறுமையுடைய நம்பிக்கை ஒருவருடைய உள்ளத்திலே சரியான முறையில் வேலை செய்யுமாக இருந்தால், ஒரு நேரம் தவறினாலும் அடுத்த நேரம் அவர் அதை என்ன செஞ்சிடும், மாற்றி. இந்த உலகத்துல மறுமை நம்பிக்கை ஒருவரை மாற்ற முடிந்தது போல வேறெந்த நம்பிக்கை என்ன செய்ய முடியாது, மாற்ற முடியாது. காரணம், இந்த உலகத்தில் உள்ள எல்லா அம்சங்களும் விசாரிக்கப்படக்கூடிய நிலையாக அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். எல்லா அம்சங்களும் எதுவும் ஒன்று விடப்படாமல் விசாரிக்கப்படக்கூடிய ஒன்றாக அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், நான் மரணித்து விட்டால் என்னை நீங்கள் சாதாரணமான எல்லாரும் அடக்கப்படுகின்ற அந்த இடத்துல போய் என்னை அடக்கி விடுங்கள், நான் தூய்மைப்படுத்தப்படுவதை விரும்பவில்லை என்று சொன்னார்கள். எப்படி? நான் தூய்மைப்படுத்தப்படுவதை நான் விரும்பவில்லை. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா எப்பொழுதும் இந்த வசனம் ஓதி காண்பிக்கப்பட்டால் அழுவார்கள். வகர்ன ஃபீ புயூத்திகுன் வலா தபர்ரஜ்ன தபர்ருஜல் ஜாஹிலியத்தில் ஊலா. உங்கள் வீடுகளிலேயே நீங்கள் தங்கியிருங்கள். ஜாஹிலிய காலத்தில் அலங்காரம் அலங்காரத்தோடு நீங்க வெளியே சென்றீர்களே, அது போன்று செல்ல வேண்டாம் என்ற வசனம் ஓதி காண்பிக்கப்பட்டால் கண்ணீர் விட்டு அழுவார்கள். எதுக்கு வெளியே போனாங்க? ஜமல் யுத்தம், சிஃபின் யுத்தம், ஒரு உண்மையை காக்கின்ற உணர்வுல போன யுத்தத்துக்காக வெளியே போனதை நினைத்து கண்ணீர் வடித்து அழுவார்கள். வலா தபர், எப்படி வகர்ன ஃபீ புயூத்திகுன், உங்கள் வீடுகளிலேயே தங்கியிருங்கள். வலா தபர்ரஜ், வெளியே போக வேண்டாம். அப்ப அலங்காரத்தோடய போனாங்க, முழு கூடாரத்துக்குள் அவர்கள் இருந்தார்கள். ஆனாலும் அதை நினைத்து அழுவார்கள். இப்னு உமரை காண்கின்ற ஒவ்வொரு நேரத்திலும் கேட்பார்கள், என்ன நீங்க ஏன் தடுக்கலன்னு சொல்லி, என்னை நீங்கள் ஏன் தடுக்கவில்லை என்று கேட்பார்கள். இது அந்த நபித்தோழர்களுடைய நிலையாக இருந்தது. அந்த நபித்தோழர்களுடைய நிலையாக இருந்ததை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இந்த இஸ்விதாதுல் வஜ் இது ஒரு சின்ன ஒரு அம்சமாக நம்ம நினைக்கலாம். அதாவது முகம் கருத்து போதல் என்ற இந்த பகுதி இருக்கிறது. நீங்கள் குர்ஆனிலே எந்த ஒரு வசனத்திலும் முகமாற்றம் சம்பந்தமாக வரக்கூடிய செய்தியெல்லாம் நீங்க எடுத்து பாருங்க. எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் விசாரணையுடைய அகோரத்தை தான் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். விசாரணையுடைய அகோர நிலையை தான் அல்லாஹ் தாலா என்ன செய்கிறான், சொல்லி காட்டுகிறான். அதை மனதிலே வைத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மோசமான வார்த்தை ஒரு மனிதன் சொல்வதிலே மிக மோசமான வார்த்தை எது தெரியுமா? இத்தகுல்லா, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். இத்தகில்லா, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் என்று சொல்லப்படுற நேரத்தில் அலைக்க பினஃப்சிக், நீங்க உங்களோட வேலையை பாருங்க என்று சொல்வது.
நம்ம எந்த நிலையில் நம்ம பக்கம் சரி இருந்தாலும் ஒருத்தர் நீங்க அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கன்னு சொன்னா என்ன சொல்லணும்? ஜஸாக்கல்லாஹ் ஹைர், அல்லாஹ் உங்களுக்கு நல்ல கூலி தரட்டும். அந்த அந்த உபதேசம் இருக்குதே, மறுமையை உங்களுக்கு ஞாபகப்படுத்தக்கூடிய உபதேசங்கள். நம்ம மர மனுஷன் மறக்கக்கூடியவன், ஆங்காங்கே மனிதன் என்ன செய்வான், மறப்பான். யாராவது ஒருத்தர் உங்களுக்கு இத்தக்கில்லான்னு சொல்றதுக்கு இருந்தா சந்தோஷமா என்ன செய்யணும், ஏற்றுக்க. ஏன்னா உடனே ஞாபகம் வரும் எங்களுக்கு, உடனே என்ன செய்யும், எங்களுக்கு ஞாபகம் வரும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த இஸ்விதாதுல் வஜ்ஹ், முகம் கருத்து போதல் என்ற நிலை என்பது ஒரு பயங்கரமான சூழ்நிலையை தான் அல்லாஹ் தாலா என்ன செய்கிறான், சொல்லி காட்டுகிறான். முகங்கள் சம்பந்தமாக அல்லாஹ் தாலா சொல்லக்கூடிய குர்ஆன் வசனங்களை ஓதுகிற நேரத்தில் முரூராக போகாமல் அப்படியே போயிடுறது. அப்படி போகாமல் கொஞ்சம் நின்று யோசிக்கிற அந்த நேரம் இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த ஒரு நரகம் சம்பந்தமான வசனத்தை தாண்டி போனாலும் என்ன செய்வாங்க, பாதுகாவல் தேடுவார்கள். எந்த ஒரு சொர்க்கம் சம்பந்தமான வசனத்தை தாண்டி போனாலும் அதை கேட்பார்கள். அல்லாஹ் பின் யஸ்அலுகல் ஜன்னா என்று சொல்வார்கள். நரகம் சம்பந்தமான வசனம் வந்தால் அல்லாஹ் மின்னி அவுது பிக்க மினன் நார், யா அல்லாஹ் உன்னை நரகத்தை விட்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன், உன்னிடத்தில் தேடுகிறேன்.